Oru Katha sollatuma sir சீரீஸில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது காகமும் ரீல்ஸும். என்னது காகமும் ரீல்ஸா அப்படின்னு? ஆமாங்க, பார்க்கலாங்களா கதையை? ஒரு காக்கா ஒன்று வாழ்ந்துட்டு வருது. ரொம்ப சந்தோஷமான, சுறுசுறுப்பான, ஆரோக்கியமான காக்காவும் கூட. அந்த காக்காவோட இருப்பிடம் எங்கே அப்படின்னா, ஒரு ஊரில் இருக்கிற ஒரு பூங்கா. அந்த பூங்காவுக்கு மத்தியில் இருக்கிற ஒரு பெரிய ஆலமரத்தில் இருக்கிற பொந்து தான் அந்த காக்கா வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு இருப்பிடம். இந்த காகம் ரொம்ப சுறுசுறுப்பானது. காலையில் விடிஞ்சதும் கிளம்பி அதுக்கான உணவுகளை எடுத்து உணவு சாப்பிட்டுட்டு போதுமான அளவு மட்டும் எடுத்து சாப்பிட்டுட்டு கொண்டு வந்து வேணும் வேணும் நிறைய உணவுகளை போட்டு பொந்தில் வைக்காமல் சுத்தமாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல காக்கா, அதிக ஆசைப்படாத காக்கா. இந்த காக்கா பார்க்குக்கு வரும்போதெல்லாம் அதோட பூங்காவோட நேரம் முடிந்து மக்கள் எல்லாம் கிளம்புற நேரம் மேக்சிமம் இருக்கும். அன்ற ஒரு பொழுது அப்படி தான் அது வந்து பொந்தில் அடைய வரும்போது அதோட மரத்துக்கிட்ட சுற்றி இருக்கிற அந்த திண்ணை மாதிரி கட்டி விட்டுருக்க இடத்துல ஒரு smartphone இருக்குது. அடடா, எந்த மனிதன் தெரியலையே, விட்டுட்டு போயிட்டாங்களேன்னு சொல்லிட்டு இந்த காக்காவை என்ன பண்ணுது, சரி இது அப்படியே இருக்கட்டும், காலையில் உள்ளே வரும்போது விட்டுட்டு போனாங்க கண்டிப்பாக வந்து தேடி எடுப்பாங்க, இந்த இடத்துல இருக்கட்டும்னு அதுவும் வந்து அதை பார்த்துக்கிட்டே இருக்குது. காலையில் விடிஞ்சது, மக்கள்லாம் வராங்க, யாருமே அதை தேடி வர மாதிரி தெரியல. யாரும் வேற கையில் போய் சேர்ந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல யார் வந்து சுற்றி தேடுறாங்களோ அவங்களுக்கு நம்ம இதை கொடுத்துருவோம் அப்படிங்கிற எண்ணத்தில் காக்கா ஸ்மார்ட் ஃபோனை தூக்கிட்டு போகுது. தூக்கி பொந்தில் வச்சிடலான்ட்டு அப்படியே கனமாக இருக்கிறதுனால தூக்க முடியாமல் தூக்கிட்டு போய் காக்கா பொந்தில் பொத்துன்னு போட்டுருது அந்த ஸ்மார்ட் ஃபோனை. ஏதோ க தன்னோட இது கையோ காலோ பட்டு என்ன ஆயிடுது, அந்த ஃபோனில் இருக்கிற ஒரு ஆப்புக்குள்ளே போயிடுது. அதுலேருந்து reels போக ஆரம்பிச்சிருச்சு. காக்கா என்னமோ வெளிச்சமும் ஏதோ ஓடுதேன்னு வீடியோஸ் அப்படியே பார்க்குது. பறவைகள் பறக்கிறதும் வானில்ல கருமேகம் சூழ்ந்து இருக்கிற மாதிரியும் பின்னணி இசைகளோட நிறைய reels வரவும் அது ரொம்ப அந்த மொபைலுக்கு காகம் அடிக்ட் ஆகிடுது. அப்படியே ஒரு நாள் இல்லை, இரண்டு நாள் இல்லை, மூன்று நாளும் முழுமையாக பார்க்குது. மூணாவது நாள் என்ன ஆகிடுது, அந்த ஃபோனில் சார்ஜ் டவுன் ஆகி ஸ்விட்ச் ஆஃப் ஆகிடுது. இந்த காகம் ஏதோ ஏதோ காலை வச்சு அமுத்தி அமுத்தி பார்க்குது, ஃபோனில் லைட்டும் வரல, வெளிச்சம் இல்லை. ஓ, அப்போ இது அவ்வளோதான், இது முடிஞ்சு போச்சு இந்த ஃபோனு, அதனால தான் இதில் எதுவும் வரலன்னு. அப்போ தான் காக்காவுக்கு நினப்பே வருது, நம்ம மூணு நாளாக உணவு தேட போகலை, உணவே ஒன்றும் இல்லை, ஒரு தண்ணி குடிக்காமல் நம்ம உள்ளேயே அடைஞ்சு கிடக்குறோம், நம்ம நேரமெல்லாம் வீணாக போச்சு, நம்மளோட உடல்நிலையும் வீணாக போச்சு இந்த ஃபோன்னால், இனிமேல் ரீல்ஸே பார்க்கக்கூடாது. நம்ம கொஞ்ச நாள் பார்த்த நமக்கே இவ்வளோ பாதிப்புனா இதை எப்பவும் பார்த்துட்ருக்கிற மனிதர்களுக்கும் குழந்தைங்களுக்கும் எவ்வளோ ஒரு பாதிப்பு இருக்கும். தேவைக்காக பார்க்கலாம், சிறிது நேரம் பொழுதுபோக்குக்காக பார்க்கலாமே தவிர இதுவே கதின்னு இருந்துடக்கூடாதுன்னு முடிவு செய்யுது.
அதனால் தன்னால் முடிஞ்சது என்ன செய்யலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு அன்றையிலிருந்து யார் அந்த பூங்காக்குள்ளே வந்து குழந்தைங்க வந்து அந்த smartphone ஐ வச்சுட்டு வீடியோஸோ விளையாண்டாவோ reels பார்த்தாவோ இல்லை பெரியவங்க யாராவது மொபைல் ஃபோன் வந்து அந்த ப பூங்காவில் வந்து வச்சு உட்காரும் போது இந்த காகம் பறந்து பறந்து தட்டி விட ஆரம்பிச்சது. மக்கள் யாராவது அதை துன்புறுத்த துரத்தி வந்தால் கூட பொந்துக்குள்ளே போய் ஒளிஞ்சிக்குது. இது கடைசியில் அந்த குழந்தைங்களை விளையாட கூட்டிகிட்டு வர பெற்றோர்களுக்கும் சந்தோஷமான விஷயமா இருந்துச்சு. ஏன்னா தான் குழந்தை தான் பேர குழந்தை வந்து பூங்காவுக்கு வந்து விளையாடுது, கையில் ஃபோன் வச்சுட்டு இல்லாமல் அப்படின்னு. அன்றையிலிருந்து இந்த பூங்காவுக்கு வர யாருமே மொபைல் ஃபோனை கையில் எடுக்கிறதில்ல. நடைப்பயிற்சி செய்கிறவங்களும் குழந்தைகளை கூட கூட்டிகிட்டு வரவங்க குழந்தைங்களோட விளையாடவும் குழந்தைங்களோட கூட்டமாக குழுமி விளையாட ஆரம்பித்தாங்க. மொபைல் ஃபோனை தவிர்க்க ஆரம்பித்தாங்க. இந்த கதையிலேருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்க போகிறோன்னா, எந்த ஒரு பொருளும் நமக்கு அத்தியாவசியம்தான். அந்த அத்தியாவசியமே தேவைக்காகத்தான் இருக்கணுமே தவிர நம்மளோட நேரத்தை வீணடித்து அந்த அத்தியாவசியமே நமக்கு ஆபத்தில் முடியக்கூடாது. பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.